Hi friends, இன்றைக்கி வீட்டிலேயே நம்ம pori urundai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் இருக்கிறத நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வாங்கி கொடுக்காம நம்மளே ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு கடாயில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிக்கலாம். அதில் வாசனைக்காக நான் ரெண்டு மூணு ஏலக்காவை இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கிறேன். நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பாகு ரெடி ஆகிடுச்சான்னு இந்த மாதிரி தண்ணியில் நம்ம விட்டு பார்க்கணும். நல்லா அது உருண்டையாக க கையில் வரணும். அந்தளவுக்கு நம்ம அதை பாகு காய்ச்சணும். அவ்வளோதான், பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் மூணு கப் அளவுக்கு இதில் பொரி ஆட் பண்ணிக்கிறேன். பொரி ஆட் பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டிட்டு சூடாக இருக்கும்போதே நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. ஆறிடுச்சுன்னா பிடிக்க முடியாது. ஸோ சூடாக இருக்கும்போதே கை பொறுக்கிற அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுருங்க. அவ்வளோதான், ஈஸியாக நம்ம வீட்லேயே pori urundai செஞ்சாச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.